தமிழ் சினிமாவில் ஏகப்பட்ட சென்டிமெண்ட்லாம் இருக்குது. குறிப்பாக சில ஹீரோக்கள்கிட்டே பார்த்தீங்கன்னா நிறைய சென்டிமெண்ட் இருக்குது. அதில் நம்ம அஜித் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த we sentiment வந்து ரொம்பவே அவருக்கு வந்து பாசிட்டிவான சென்டிமெண்ட் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவருடைய வாலியிலிருந்து வரலாறு, வில்லன், அதுக்கப்புறம் இப்போ லேட்டஸ்ட்டாக அந்த 10 வருஷத்தில் வீரம், வேதாளம், விவேகம், விஸ்வாசம், valimai, இப்படி வந்து பயங்கரமாக அந்த வியை வந்து ரொம்பவே பாசிட்டிவாக நினைப்பார். தன்னுடைய படங்களோட அந்த டைட்டிலுக்கு வி எழுத்து வர்றது தான் வைப்பார். ஆனால் இப்போது மகிழ் திருமேனி வச்ச அந்த விடாமுயற்சி டைட்டிலால் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் அஜித் அவர்கள் நொந்தே போயிட்டார். ஏன்னா இப்போ விடாமுயற்சி படத்தை பற்றி நம்ம வந்து ஏற்கனவே சொல்லிட்டோம். கிட்டத்தட்ட பல மாதமாக பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட ஷூட்டிங் நடந்துகிட்டே இருக்குது, நடந்துகிட்டே இருக்குது. இப்போ முடிப்பாங்க அப்போ முடிப்பாங்கன்னு ஏகப்பட்ட தடைகள். கிட்டத்தட்ட விடாமுயற்சி அப்படின்னு டைட்டில் வச்சதாலே என்ன தெரியல, விடாமுயற்சியோட போராடி தான் அந்த படத்தை முடிக்க வேண்டியதாக இருக்குது. ஆனாலும் இப்போ வரைக்கும் அந்த படம் முடிஞ்ச பாடு இல்லை. இன்னும் எப்போ முடியும், எப்படி முடியும் அப்படிங்கிறது இன்னும் யாருக்குமே தெரில. மகிழ் திருமேனி அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். இதனாலேயே பார்த்தீங்கன்னா அஜித் அவர்கள் வி சென்டிமெண்டால் ரொம்பவே நொந்து நூலாயிட்டார் போல. ஏன்னா இப்போ ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் ஒரு படத்தோட அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. AK63 உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். டைட்டில் குட் பேட் அக்லி அப்படிங்கிறது தான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா விங்கிற இந்த டைட்டில் ஆரம்பிக்கிற எழுத்து எங்கேயுமே இல்லை. ஸோ இதுலேருந்து கிளியராக ஒரு விஷயம் தெரியுது. ஏன்னா we sentiment வந்து நிச்சயமாக ஹிட் அடிக்கும் அப்படின்னு நினைக்கும் போது இந்த விடாமுயற்சி படம் ரிலீஸ் ஆகுமா, சொன்ன மாதிரி வருமா இல்லையா அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியானதால் அஜித் அவர்கள் இந்த முடிவை எடுத்துட்டாரோ அப்படின்னு நினைக்க தோணுது. இன்னொரு விஷயம், ஆதிக் ரவிச்சந்திரன் வந்து ஒரு தீவிரமான அஜித் ரசிகர். அவர் வந்து குட் பேட் அக்லின்னு வச்சிருந்தாலும் கூட அஜித் நினச்சிருந்தா இல்லைப்பா we title வந்து பார்த்தீங்கன்னா வி எழுத்தில் ஆரம்பிக்கிற மாதிரியான டைட்டிலை பிடிங்க அப்படின்னு சொல்லியிருந்தா அவரும் வந்து கண்டிப்பாக வச்சிருப்பார். ஆனால் அஜித் அவர்கள் எதுவும் சொல்லாமல் இந்த குட் பேட் அக்லி டைட்டிலுக்கு ஒத்துக்கிட்டார் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வி சென்டிமெண்டால், குறிப்பாக விடாமுயற்சியால் ரொம்பவே மனுஷன் நொந்து போயிட்டார் அப்படின்னு தான் நினைக்க தோணுது. எது எப்படியோ இப்போதைக்கு we sentiment கிடையாதா, இல்லை இனிமே முழுக்க முழுக்க இனி தன்னுடைய படங்களுக்கு வி சென்டிமெண்ட்டே வேணாம், வீணு ஆரம்பிக்கிற அந்த டைட்டிலே வேணாம் அப்படின்னு அஜித் அவர்கள் முடிவு எடுத்துக்காரா இல்லையா அப்படிங்கிறது போக போக தான் தெரியும்.